இலங்கை பத்திரிகை ஸ்தாபனத்தின் அனுசரணையில் ஊவா வானொலி வழங்கும் தகவல் அறியும் சட்டம் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி சனிதோறும் காலை ஏழு முப்பதிற்கு உண்மையான தகவல்களை அறிவோம், பயன்பெறுவோம். நேர்கள் அனைவருக்கும் சந்தோஷமான வணக்கம். மீண்டும் ஒரு சிறப்பு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் சந்தோஷம். உங்களுக்கு தெரியும், இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பன்னிரெண்டாம் இலக்க சட்டமாக அமுல்படுத்தப்பட்ட தகவலறியும் சட்டம் தொடர்பாக பல விடயங்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த சட்டம் அமுல்படுத்தப்பட்டு ஏழு வருடங்கள் கடந்திருந்தாலும் இன்னும் அந்த சட்டம் பற்றிய முழுமையான தெளிவு அநேகமான மக்களிடம் இல்லை. இதனால் அடையக்கூடிய பயன்கள் என்னவாக இருக்கும் என்று அநேகமானோர் தெரியாதவர்களாக இருக்கிறார்கள். எனவே நாங்கள் ஒரு சமூக பொறுப்பு வாய்ந்த ஒரு சமூக ஊடகம் என்ற அடிப்படையிலே தகவலறியும் சட்டம் தொடர்பாக பல நிகழ்ச்சி தொடர்களை நாங்கள் எங்களுடைய வானொலியினூடாக தந்திருக்கின்றோம். இருந்தாலும் இன்னும் எங்களுடைய மக்களுக்கு இது தொடர்பான ஒரு அறிவினை தெளிவினை வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இலங்கை பத்திரிகை ஸ்தாபனத்தினுடைய அனுசரணையில் இந்த தகவலறியும் சட்டம் தொடர்பான விசேட நிகழ்ச்சி தொடர் ஒன்றினை நாம் உங்களுக்காக வழங்குவதற்கு எதிர்பார்த்திருக்கின்றோம். குறிப்பாக தகவல் அறியும் சட்டம் தொடர்பான முழுமையான விளக்கங்கள், அதனூடாக நீங்கள் எவ்வாறான பயன்களை பெறலாம், எவ்வாறான தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம், இந்த தகவலறியும் சட்டத்தினூடாக எங்களுடைய அடிப்படை தேவைகளை நாங்கள் எப்படி நிறைவேற்றிக் கொள்ளலாம் போன்ற பல விடயங்கள் இந்த நிகழ்ச்சி தொடரிலே பேசப்படவிருக்கின்றன. இந்த விடயம் தொடர்பாக தேர்ச்சி பெற்ற சிறந்த அனுபவம் வாய்ந்தவர்களை தான் நாங்கள் இந்த நிகழ்ச்சிக்காக அழைத்திருக்கின்றோம். முதலாவது நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்காக இங்கு வருகை தந்திருக்கிறார் சட்ட ஆலோசகர் சட்டத்தரணி மதிப்பிற்குரிய அஸ்வினி நடேசன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. இந்த தகவல் அறியும் சட்டம் தொடர்பாக பல விடயங்கள் பேசப்படுகிறது. இந்த சட்டம் பற்றி பேசுவதற்கு முன்பு நாங்கள் தகவல் என்றால் என்ன என்பது தொடர்பான ஒரு தெளிவினை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறோம்.
நன்றி. உங்களுக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். முதலாவதாக தகவல் என்றால் என்ன? தகவலை பற்றி ஒரு வரம்பு முறை கொண்டு வர்றதுக்காக நம்ம வெளியில எங்கேயும் தேட தேவையில்லை, அது நம்ம சட்டத்துக்குள்ளேயே இருக்கு. இந்த தகவல் அறியும் சட்டத்தின் வாயிலாக தகவல் என்றால் என்ன அப்படின்றதுக்கான ஒரு வரம்பு முறை கொடுத்திருக்காங்க. அதன்படி பார்த்தீர்கள் என்றால் பதிவேடுகள், ஆவணங்கள், குறிப்புகள், மின் அஞ்சலிகள், இல்லது ஒரு கட்டளைகள், புத்தகங்கள், புகைப்படங்கள், ஒளிப்பதிவு, ஒளி நாடா, இயந்திரம் மூலம் வாசிக்கக்கூடிய எந்த ஒரு பகுதிகள், இவை எல்லாவற்றையுமே தகவல் அப்படின்று கூறலாம். இதிலிருந்து எடுக்கக்கூடிய எந்த ஒரு தகவலையும் தகவல் என்று தகவல் அறியும் சட்டத்தின் வாயிலாக தகவல் என்று குறிப்பிட்டிருக்காங்க.
சட்டத்தரணி அவர்களே, உங்களுக்கு தெரியும், இந்த காலம் ஒரு மனிதனால் தகவல் இல்லாமல் வாழ முடியாது.
கண்டிப்பாக,
எந்த நேரத்திலும் எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவனை சுற்றி தகவல் இருந்து கொண்டு இருக்க வேண்டும்.
நிச்சயமாக.
எனவே தகவலில் தகவல்கள் இல்லாமல் ஆரோக்கியமான ஒரு வாழ்வினை வாழ முடியாது. இந்த தகவல்களை நாங்கள் பல விதங்களாக பிரிக்கலாம்.
ஆமா,
எப்படி இந்த தகவல்களை நாங்கள் பிரிக்கலாம்? எவ்வாறான தன்மை இருக்கிறது தகவல்களுக்கு?
தகவல்களுக்கு நீங்க ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வியை கேட்டிருக்கீங்க. தகவலின் தன்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தகவல் அறியும் சட்டத்தின் வாயிலாக பலதரப்பட்ட தகவல்களை பெற முடியும். ஆனா மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கக்கூடிய சில தன் சில தகவல்களை நான் இப்ப கூறுறேன். முதலாவது பார்த்தீர்கள் என்றால் நில உரிமைகள். இந்த நில உரிமைகள் சார்ந்த கோரிக்கைகளோ நில உரிமை சார்ந்த தகவல்களையோ பெற முடியும் இந்த சட்டத்தின் வாயிலாக. மற்றொன்று இந்த சமுர்தி அப்படின்னு கூற கூடக்கூடிய இந்த நன்மைகள், இந்த நன்மை திட்டங்களிலிருந்து வரக்கூடிய பயன்கள், இது கிடைத்திருக்கிறதா, இது எவ்வாறு யாருக்கு இதை கொடுத்திருக்கிறார்கள், எந்த வழியை இதை பயன்படுத்தி எடுத்திருக்கிறார்கள் என்ற விஷயங்கள் எல்லாமே இந்த தகவல் அறியும் சட்டத்தின் வாயிலாக பெற முடியும். அதே நேரத்துல இப்போ ஒரு பேரிடர் நிகழ்கின்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பேரிடர் நிவாரணம் அதை யார் யாருக்கு கொடுத்திருக்கிறார்கள், எந்த ஒரு வாயிலாக அதை கொடுத்திருக்கிறார்கள் போன்ற தகவல்களையும் தகவல் அறியும் சட்டம் மூலமாக பெற முடியும். அதே நேரத்துல பட்ஜெட் அலோகேஷன் கூடக்கூடியது, எவ்வாறு இந்த ஒரு சாலையை போடுறதுக்காக பட்ஜெட் அலோகேஷன்ஸ் இருக்கா, இல்லது இங்கே ஒரு ஒரு நன்மை திட்டம் வர்றதுக்காக ஒரு பட்ஜெட் அலோகேஷன்ஸ் இருக்கா, இந்த மாதிரியான கேள்விகளையும் திருப்பி நம்ம தகவல்களையும் இந்த தகவல் அறியும் சட்டம் மூலமாக பெற முடிகின்றது. அதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு அம்சம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ சுற்றுச்சூழல் சுத்தம் இதெல்லாமும் ரொம்ப முக்கியமானது. இந்த அதை பப்ளிக் யூட்டிலிட்டி சர்வீஸ்ன்னு சொல்ல முடியும். அவ்வாறான சேவைகளுக்கு கூட தகவல் அறியும் கோரிக்கைகள் பலதரப்பட்ட மக்கள் போற்றிருக்கிறாங்க. ஸோ அதுவும் ஒரு முக்கியமான தன்மை அப்படின்னு சொல்லலாம் இந்த தகவல்களுக்கு.
பல்வேறுபட்ட தகவல்களை அறியக்கூடிய வாய்ப்பு மக்களுக்கு இருக்கிறது. எனவே இந்த தகவல்களை பொறுத்தவரையில் இந்தந்த தகவல்கள் தான் நாங்கள் இந்த சட்டத்தின் ஊடாக அறியலாம், இந்தந்த தகவலில் தான் அறிய முடியாது என்ற விஷயம் இருக்கிறது. அது தொடர்பாக நாங்கள் தொடர்ச்சியாக பேசவிருக்கின்றோம். சட்டத்தரணி அவர்களே, ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டியது அவனுடைய உரிமைகள், உரிமைகளை வென்றெடுக்கக்கூடிய அல்லது உரிமைகளை அவன் பாதுகாக்கக்கூடிய அல்லது அவருடைய உரிமைகளை அனுபவிக்க அனுபவிக்கக்கூடிய சகல சந்தர்ப்பங்களும் மனிதனுக்கு இருக்க வேண்டும்.
நிச்சயமாக.
எனவே உலக நாடுகளை பொறுத்தவரையில் இந்த தகவல் அறியும் சட்டம் என்ற ஒன்று ஆரம்பத்திலே இருந்தாலும் கூட எங்களுடைய நாட்டை பொறுத்தவரையில் நாங்கள் ஒரு வளர்ந்து வருகின்ற நாடு என்ற அடிப்படையிலே, ஒரு ஜனநாயக நாடு என்ற அடிப்படையிலே இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு தான் இந்த சட்டம் உள்வாங்கப்பட்டது.
ஆமா,
இந்த சட்டம் அடிப்படை உரிமையோடு சம்பந்தப்பட்டிருக்கிறதா அல்லது அடிப்படை உரிமை இல்லாமல் தனியாக ஒரு உரிமையாக இந்த சட்டம் இருக்கிறதா என்பது தொடர்பான ஒரு விளக்கம் தாருங்கள்.
அது ரொம்ப முக்கியமான கேள்வி நீங்க கேட்டிருக்கீங்க. இலங்கை பொறுத்தவரை இது ஒரு அடிப்படை உரிமை.
ம்
இலங்கையின் அரசியலமைப்பு பதினான்கு ஏ பிரிவின் கீழ் இது ஒரு அடிப்படை உரிமையாக கொண்டு வந்திருக்கார்கள். அதனால இது ரொம்ப மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இது ஒரு சட்டம் மட்டும் இல்ல, இது ஒரு அடிப்படை உரிமை, ஒரு ஃபண்டமெண்டல் ரைட்னு கூடக்கூடிய ஒரு அடிப்படை உரிமையாக இது இருக்கின்றது. அதனால இதன் வாயிலாக ஒரு சட்டம் அதற்கு பின்னர் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது, அமல்படுத்தப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு.
அஹ், நீங்கள் அடிப்படை உரிமை என்று நீங்கள் அஹ், குறிப்பிட்டீர்கள். குறிப்பாக நாங்கள் இந்த தகவலறியும் சட்டம் தொடர்பான இந்த நிகழ்ச்சி தொடரை அஹ், பிரதானமாக வழங்குவதற்கு காரணம், நாங்கள் பெருந்தோட்ட